என் அன்பு பிள்ளையே, எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அந்த சூழ்நிலையிலிருந்து மீண்டு அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து செல். உங்கள் பாதையை உருவாக்கும். எதை நினைத்தாலும் அது நல்லதாகவே இருந்தால் வாழ்க்கை நல்லதாகவே அமையும். எனவே மனதை சுத்தமாக வைத்து கொள்வது அவசியம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு எப்பொழுதும் எதிர்காலம் பற்றிய கவலைதான் ஓடிக்கொண்டிருக்கிறது. நீ நிகழ்காலத்தில் ஒரு நாளும் வாழ்வதில்லை. அதுக்கும் ஓய்வு கொடு. இதுவும் சரியாக நடக்கவில்லை என்றால் என்னாகுமோ என்று கற்பனை செய்யாதே. எதை நினைத்தும் கலங்காதே. நான் உன்னுடன் தான் இருக்கிறேன் என்பதை மறவாதே. என் அன்பு பிள்ளையே, ஒவ்வொரு நாளையும் கொண்டாட கற்றுக்கொள். இன்பமும் துன்பமும் கலந்தே வாழ்க்கை உருவாகியுள்ளது. உன்னை உயர்த்தாமல் சமநிலையோடு இருக்க வேண்டும். துன்பம் வரும்போது அது உன்னை உடைக்காமல் சமநிலையோடு நிற்க வேண்டும். இந்த அறிவு உனக்குள் வந்தால் எந்த நிலை வந்தாலும் நீ தடுமாற மாட்டாய். ஒருவர் உன்னை தாழ்த்தி பேசும்போது எந்த விதமான மன சங்கடமும் இல்லாமல் உன் கடமையை சரியாக செய். உன் மனதில் உள்ள அனைத்தும் நான் அறிவேன். என்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். தாழ்த்தி பேசியவர் முன்னிலையில் உன்னை ஓங்கி நிற்கும் மரம் போல் உயர்த்தி உன்னை வாழச் செய்வேன். என் அன்பு பிள்ளையே, நீ எதிர்பார்த்த இடமாற்றம் உனக்கு கிடைக்கப் போகிறது. புதிய பாதை போல பயம் அளித்தாலும் அந்த பாதை உன்னை நன்மைக்கே அழைத்துச் செல்லும். நிற்கும் போது எந்த மாற்றத்தையும் கண்டு நீ அஞ்ச வேண்டாம். புதிய வாய்ப்புகளை நம்பிக்கையுடன் ஏற்று நட. உன் மனம் விரும்பிய இனிய வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரும். நீ ஒரு அடி எடுத்து வை, கடவுள் உனக்காக 10 அடி எடுத்து வைப்பார். நம்பிக்கை இருந்தால் பாதை தானாக திறக்கும். கடவுள் சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். உனக்காக எழுதப்பட்டதை யாராலும் அழிக்க முடியாது. யாமிருக்க பயமேன்? ஒரு நல்ல முடிவுக்காக காத்திருக்கும் உனக்கு முடிவு சாதகமாக அமைத்து தருவது என் கடமை. என் வாக்கு என்றும் பொய்க்காது. யாமிருக்க.